ஏன்னா ராஜாமணியோட படுகொலை முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அவங்க குடும்பம் 7 பேரோட வாழ்க்கை போச்சு. இன்றைக்கி அவங்களோட மனைவி அவங்க நிற்கக்கூடிய செயல், அதே போல் மாயாண்டி குடும்பத்தில் மாயாண்டி இறந்துட்டாப்புல, இனி அவங்க தம்பி ரிவெஞ்ச் எடுக்கணும் எடுப்பாப்புல. இது வந்து அது மேற்கொண்டு மேற்கொண்டும் பகைகளை வந்து வழக்குமே தவிர்த்து வந்து இதை என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன்னா மாற்றி மாற்றி நடந்துருச்சு, சரிங்களா? இது சாதிய படுகொலையாக பார்க்க தேவையில்ல. தனிப்பட்ட விரோதம் நீங்கள் நினச்சி இது இதோட கடந்து முடிச்சிடணும், சரிங்களா? மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னா கீழ்நத்தத்தை செஞ்சால் ராஜாமணியோட குடும்பமே இன்றைக்கி வந்து அவங்க குடும்பமே தரிசா போச்சு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா படித்த பட்டதாரிகள், அதாவது ராஜாமணிக்கும் சரி அவரோட தம்பியிலும் சரி நல்லா படித்த பட்டதாரிகள் இதுவரைக்கும் அவர்கள் மீது எந்த ஒரு குற்ற வழக்கிலும் இல்லை. தன் அண்ணனை வந்து வெட்டி இப்படி கொன்னுட்டானே அப்படின்ற அந்த ஆதங்கத்தில் இவங்க ரிவெஞ்ச் எடுத்து கிட்டத்தட்ட 7 பேரோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது வந்து ரிவெஞ்சு தேவையா அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது தேவையில்லை அப்படின்னு தான் நான் தோணுது. ஆனால் இருந்தாலும் அவங்களோட மனநிலை என்னன்னு சொல்ல முடியாது. நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், இல்லை காவல்துறை கண்காணிப்பாளர்களாக இருக்கட்டும், கூடிய விரைவில் ஒரு பீஸ் கமிட்டியை அமைத்து பொதுத்தலங்களில் சாதியை பற்றியோ இழிவாக பேசிய நபர்கள் மீதோ, பொதுத்தலங்களில் சாதியை பற்றியோ இல்லை சாதி சார்ந்த தலைவர்கள் பற்றியோ இழிவுபடுத்தி யார் பேசினாலும் அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்படும் அப்படின்றத வந்து இயக்கத்தோட தலைவராக இருக்கட்டும், சங்கங்களோட தலைவராக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் எழுதி வாங்கி இதை இந்த பிசி கமிட்டியை முடிச்சிங்க அப்படின்னா இனிமேல் அதாவது மள்ளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களாக இருக்கட்டும், மறவர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களாக இருக்கட்டும், நான் இவங்க இருவருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, உங்களோட உணர்வுகளை தூண்டிவிட்டு உங்களை ஆயுதம் எடுக்க சொல்ல யாராக இருந்தாலும் எந்த தலைமையாக இருந்தாலும் தயவு செஞ்சு அவங்கள ஆதரிக்காதீங்க, அவர்கள் பின்னாடி போகாதீங்க, சரிங்களா? உங்களை நல்வழிப்படுத்தி உங்களை வந்து பொருளாதார ரீதியாகவோ இல்லை படிக்கூடிய கல்வி ரீதியாகவோ யார் முன்னேற்றுறாங்களோ அவங்க பின்னாடி போங்க. தயவு செஞ்சு உங்களோட உணர்வை தூண்டிவிட்டு, சரிங்களா, அவங்க சுபபோக வாழ்க்கை தான் அவங்க வாழ்வாங்களே தவிர்த்து வந்து நீங்கள் தான் சிறையில் போயிட்டு தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்தை இழந்து தன்னோட உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று ஒரு செய்தி வந்து பரவலாக வாட்ஸ்அப்பில் வந்து பரவப்பட்டது. அதாவது தம்பி மாயாண்டி அவரோட படுகொலையில் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களை கைது செஞ்சதாகவும் கைகால் முறிக்கப்பட்டதாகவும் அதில் ஒருத்தரை வேலூர் ஜெயிலுக்கு கொண்டு போகும்போதே என்கவுண்டர் செய்யப்பட்டதாகவும் வந்து வாட்ஸ்அப் தளங்களில் செய்தி வந்து பரவலாக வந்து போயிட்டு இருந்துச்சு. அதை வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. அதை கூட வந்து இந்த மாதிரி பரப்புகிறாங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல கூட நம்ம வந்து ஒரு காணொலி வந்து போட்டிருந்தோம். இது மறுப்பு செய்தியாக திருநெல்வேலி சிட்டி போலீஸ் வந்து அவங்களோட முகநூல் பக்கங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க ஒரு அறிக்கை. அதை நான் அதில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. அதாவது இந்த மாதிரி நடவடிக்கை எதுவும் எங்கள்கிட்ட வந்து கிடையாது, இது தவறான ஒரு செய்தி அப்படின்னு மறுப்பு அறிக்கை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் வாட்ஸ்அப்பில் நம்ம இளைஞருக்காக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, தவறான செய்திகளை வந்து தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அப்படி பரப்புனால் காவல்துறை வந்து கண்டிப்பாக எல்லாத்தையுமே உற்று நோக்கி பார்க்கும். சரிங்களா? வீண் வழக்குகளை வந்து நம்ம சமூகத்தை சார்ந்த இளைஞர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம சமூகத்தை சார்ந்த யாராக இருந்தாலும் வீண் வழக்கில் வந்து சுமக்க வேணாம் அப்படின்றத என்னோட கருத்தை வந்து பதிவு செய்கிறேன். நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம், அதாவது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த மாதிரி கருத்துக்கெல்லாம் வந்து பதிவு செய்யாதீங்க, இந்த பழிக்கு பழி தலை சிதறும் அது இதுன்னெல்லாம் போடாதீங்க, நல்வழிக்கு வாங்க அப்படின்னு நான் ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சேன். அதில் ஒரு சில சகோதரர்லாம் ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் அவங்க பண்ணாமல் இருக்காங்களா, நீங்கள் வந்து நம்ம இளைஞர்களை குற்றம் சாட்டுற மாதிரி இருக்குது அப்படின்றத வந்து ஒரு சில பேர் கமெண்ட் வந்து புரிதல் இல்லாமல் நம்ம சகோதரர் வந்து பேசியிருந்தீங்க. முதல் ஒரு கருத்து சொல்கிறோம் அப்படின்னா ஏன் சொல்கிறோம் அப்படின்றத வந்து தயவு செஞ்சு நம்ம இளைஞர் வந்து புரிஞ்சுக்காங்க. உங்களை நல்வழிப்படுத்துறதுக்காண்டி தான் அந்த கருத்தை வந்து நான் சொல்கிறோம். சரிங்களா? அவங்க பண்ணுறாங்க, அவங்க பண்ணுனா நீங்கள் அதே தவிர செய்யாதீங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? நம்ம இளைஞர் வந்து வீண் வழக்கில் வந்து சிக்காதீங்க, தேவையில்லாத வழக்கில் சுமக்க வேணாம் தான். ஏன்னா இன்றைக்கி காவல்துறை பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், படிக்கக்கூடிய இளைஞர்களை, அந்த குற்றச்செயலில் ஈடுபடாத இளைஞர்களை காவல்துறை பொய்யான வழக்கில் வந்து புனையப்படுறதா வந்து நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ ஒரு குற்ற செயலில் ஒரு 4 பேர் ஈடுபடுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் மீது வந்து எக்ஸ்ட்ரா வழக்கில் வந்து அவங்க வந்து புனையப்படுது, இன்னும் மற்றும் சில பேர் கூட அவங்களோட வாழ்க்கை வந்து சீரழிக்குது அப்படின்னு நம்ம நிறைய முறை எல்லா காவல்துறையும் சொல்லலாம், ஒரு சில காவல்துறை வந்து நம்ம குற்றம் சாட்டி பல காணொலி வந்து பதிவு செய்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் இது போன்ற செய்திகள் வந்து பரப்பு செய்யும் போது, ஏன்னா நம்மள்ட்ட அரசியல் பலம் கிடையாது, அதிகார பலம் கிடையாது, சரியா? அதனால தான் நம்ம வந்து நம்ம இளைஞர்கள் வந்து வீண் வழக்கில் சிக்கிரக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் வந்து நான் இதை வந்து இப்போ கருத்தை வந்து பதிவு செய்கிறேன். எனக்கே என்னன்னா, இன்னைக்கு மாயாண்டின்ற ஒரு நபர் வெட்டி வந்து படுகொலை செய்யப்பட்டார். நீதிமன்ற வளாகம் முன்பு வந்து பார்த்திங்கன்னா கொடூரமான முறையில் வந்து படுகொலை செய்யப்பட்டார். உடனே அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை ஒரு 2 பேரை வந்து அங்கே பிடிச்சிருக்காங்க. அப்புறம் கூடி சீக்கிரம் ஒரு மொத்தம் 7 பேரையும் வந்து பிடிபட்டதாக வந்து சொல்லப்படுறாரு. சரிங்களா? காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்துருச்சு. இதுலேயும் நம்ம மக்கள்கிட்ட நிறைய குற்றச்சாட்டு என்னென்னா, நம்ம மக்கள் வந்து படுகொலை செய்யும்போது அந்த குற்றவாளியெல்லாம் காவல்துறை வந்து தப்பிக்க விட்டுறாங்க. ஆனால் மாட்டு சமூகத்தில் வந்து ஒரு கொலை வந்து நம்ம ஆளுங்க பண்ணிட்டாங்கன்னா உடனே காவல்துறை வந்து கை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சுருந்தீங்க. அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இதில் பின்புலமாக என்ன வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நம்ம வெளிப்படையாக சில விஷயங்கள் வந்து பேச முடியாது. சரிங்களா? இன்றைக்கி சட்டத்தில் எவ்வளோ பெரிய ஓட்டைகள் இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். மெயின் நம்ம கேட்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, இந்த நீதியரசரும் சரி காவல்துறையும் சரி, அந்த வழக்கில் கொலை குற்றத்தில் யார் ஈடுபடுறாங்களோ விரைவில் அந்த வழக்கை முடித்து 6 மாதங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிறைக்குள்ளே வச்சு அந்த வழக்கை முடித்து தண்டனை பெற்றுக் கொடுத்தால் இது போன்ற படுகொலைகள் வந்து நடக்காது அப்படின்றத என்னை போன்ற நபர்களோட கருத்தாக இருக்குது. இப்போ எனக்கு என்ன மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னா, கீழ்நத்தத்தை செஞ்ச ராஜாமணியோட குடும்பமே இன்றைக்கி வந்து அவங்க குடும்பமே தரிசா போச்சு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா படித்த பட்டதாரிகள், அதாவது ராஜாமணிக்கும் சரி அவரோட தம்பியிலும் சரி நல்லா படித்த பட்டதாரிகள் இதுவரைக்கும் அவர்கள் மீது எந்த ஒரு குற்ற வழக்கிலும் இல்லை. தன் அண்ணனை வந்து வெட்டி இப்படி கொன்னுட்டானே அப்படின்ற அந்த ஆதங்கத்தில் இவங்க ரிவெஞ்ச் எடுத்து கிட்டத்தட்ட 7 பேரோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது வந்து ரிவெஞ்சு தேவையா அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது தேவையில்லை அப்படின்னு தான் நான் தோணுது. ஆனால் இருந்தாலும் அவங்களோட மனநிலை என்னன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களோட உணர்வு வந்து நான் வந்து கொச்சப்படுத்த நான் விரும்பலை. ஆனால் என்னை பொறுத்தளவு என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன். அதாவது வந்து இது எனக்கு தெரிஞ்சு அது வேணாம் அப்படின்ற மாதிரி தோணியிருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஏற்கனவே ராஜாமணியோட தன்னோட பிள்ளையை பறி கொடுத்து அவங்களோட குடும்பத்தார் தவிக்கிறாங்க, அவங்களோட மனைவி தவிர்க்குது. இந்த சூழலில் இன்றைக்கி அவங்க தம்பிகளும் இந்த வழக்கு உடனே பாருங்கள், இன்னும் ஒரு 6 மாதத்தில் இந்த கேஸை வந்து வழக்கை நடத்தி அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுத்துருவாங்க. ஒரு ஆயுள் தண்டனையா இல்லை இரட்டை ஆயுள் தண்டனையா இல்லை என்ன தண்டனை கொடுக்க போகிறான்ற எனக்கு தெரில, சரிங்களா? அப்போ அந்த குடும்பமே வந்து தரிசாக போயிடுச்சு. அப்போ இது போன்ற குற்றச்செயல்கள் முதல்ல இது வந்து மாயாண்டி ஆரம்பத்திலே வந்து உணர்ந்திருக்கணும், சரிங்களா? ஒரு சின்ன பிரச்சனை, அதாவது அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கூட நினச்சோம் இந்த அரசியல் ரீதியான படுகொலை, அதாவது அந்த அவர் வந்து ஒரு கவுன்சிலராக இருந்திருக்கிறாரு, அவர் வந்து திமுக பிரமுகராக இருந்திருக்காரு, அந்த பேர் போடலைன்ற மாதிரி சொல்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஊரில் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஆடு திருட்டு வழக்கு அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளவங்க சில தகவல் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்போ ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு தவறு செய்யும்போது அந்த சமூகத்தை சார்ந்த நிறைய அண்ணன்மார்கள்ட்ட போய் இந்த பெரியவங்க அந்த இறந்த ராஜமாணிக்கம் போய் சொல்கிறாங்க. சொல்லும்போது இவன் என்ன நம்மளை வந்து கேள்வி கேட்கிறான் அப்படின்ற மாதிரி படுகொலை வந்து அரங்கேறப்பட்டதாக வந்து சொல்லுது. பாருங்கள், ஒரு சின்ன விஷயம் ஒன்றும் என்னென்னா இப்படி வந்து கேட்டானே அப்படி வந்து அடிச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது வந்து கைகலப்பு நடந்துக்கிட்டோ இல்லை மண்டை கிண்டே உடச்சிக்கிட்டோ இதுன்னா சாதாரண முடிஞ்சு போச்சு. ஒரு உயிர் என்பது அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அது மல்லர்களாக இருக்கட்டும் மறவர்களாக இருக்கட்டும், இரண்டு சமூகத்தையுமே ஒன்று தான். அதனால் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ராஜாமணியோட படுகொலை முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அவங்க குடும்பம் 7 பேரோட வாழ்க்கை போச்சு. இன்றைக்கி அவங்களோட மனைவி அவங்க நிற்கக்கூடிய செயல், அதே போல் மாயாண்டி குடும்பத்தில் மாயாண்டி இறந்துட்டாப்புல, இனி அவங்க தம்பி ரிவெஞ்ச் எடுக்கணும் எடுப்பாப்புல. இது வந்து அது மேற்கொண்டு மேற்கொண்டும் பகைகளை வந்து வழக்குமே தவிர்த்து வந்து இதை என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன்னா மாற்றி மாற்றி நடந்துருச்சு, சரிங்களா? இது சாதிய படுகொலையாக பார்க்க தேவையில்ல, தனிப்பட்ட விரோதம் நீங்கள் நினச்சி இது இதோட கடந்து முடிச்சிடணும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ முன்னாடி ஒரு பேச்சு பேசுகிறாங்க, கேமரா ஆஃப் பண்ணின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தாரை சந்தித்து ஒரு சில பேச்செல்லாம் பேசுகிறாங்க. இது வந்து எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. ஏன்னா இது அப்பட்டமாக நடிக்கிறாங்கிறது மக்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் வந்து தேவையில்லாமல், அதாவது மள்ளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களாக இருக்கட்டும் மறவர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களாக இருக்கட்டும், நான் இவங்க இருவருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, உங்களோட உணர்வுகளை தூண்டி விட்டு உங்களை ஆயுதம் எடுக்க சொல்ல யாராக இருந்தாலும் எந்த தலைமையாக இருந்தாலும் தயவு செஞ்சு அவங்கள ஆதரிக்காதீங்க, அவர்கள் பின்னாடி போகாதீங்க, சரிங்களா? உங்களை நல்வழிப்படுத்தி உங்களை வந்து பொருளாதார ரீதியாகவோ இல்லை படிக்கூடிய கல்வி ரீதியாகவோ யார் முன்னேற்றுறாங்களோ அவங்க பின்னாடி போங்க. தயவு செஞ்சு உங்களோட உணர்வை தூண்டி விட்டு, சரிங்களா, அவங்க சுபபோக வாழ்க்கை தான் அவங்க வாழ்வாங்களே தவிர்த்து வந்து நீங்கள் தான் சிறையில் போயிட்டு தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்தை இழந்து தன்னோட மனைவிகளை இழந்து நீங்கள் வந்து தவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் வந்து உங்களோட உணர்வுகளை தூண்டக்கூடிய அது யாராக இருந்தாலும் சரி, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, எந்த தலைமையாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அவர்களை வந்து ஆதரிக்காதீங்க, சரிங்களா? சாதிங்கிறது நமக்கு தேவை தான், இல்லைன்னா கிடையாது. ஏன்னா நம்ம இன்றைக்கி பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இன்றைக்கி சாதிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து எல்லாருக்கிட்டையும் ஊறி போச்சு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் சகோதரத்துவன்றது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம், பல தூரம் இவ்வளோ கருத்துக்கள் சொல்கிறோம் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து எல்லா சமூகத்திலையும் வந்து பழக்க வழக்கம் இருப்பாங்க. இன்றைக்கி சாதிக்காண்டி தன்னோட சாதியை மட்டுமே பெருமை நிலைநாட்டக்கூடவங்க, ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா பிற சமூகங்களோட நல்ல நட்பட்டாரத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் எல்லா சமூகத்திலுமே இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம சமூகம் மட்டும் சொல்ல முடியாது, உங்கள் சமூகம் மட்டும் சொல்ல முடியாது, எல்லா சமூகத்திலுமே அப்படி தான் இருப்பாங்க. அதனால் வந்து இது சாதின்ற ஒரு விஷயத்தை வச்சு தேவையில்லாமல் நான் தான் பெரிய ஆள், எனக்கு எதிரே இவன் பேசுகிறதா, எனக்கு எதிராக வந்து இவன் நடந்துக்கிறதா, நம்ம தான் மேலே இவன் கீழே தான் இருக்கணும் அப்படின்ற அந்த தவறான மனப்பான்மை விட்டுப்பட்டு இன்றைக்கி ஐயா பசங்க முத்துராம தேவரெல்லாம் வந்து எல்லா சமூக மக்களையும் வந்து அரவணைச்சாங்க அப்படின்றத சொல்கிறீங்க. உண்மையிலேயே அவங்களோட கொள்கையை வந்து பின்பற்றுங்க, சரிங்களா? அதுதான் நம்ம வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன், சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஒரு தலைவரை பின்பற்றுறோம் அப்படின்னா வந்து அந்த தலைவர்கள் எவ்வழியோ அதே வழியில் வந்து நம்ம போகணும், சரிங்களா? ஒருவரை வெட்டுவதோ ஒருத்தரை கொலை செய்வதோ என்ன இது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். நீங்கள் யாரை ஒரு முன்னோடியாக, யாரை ஒரு குருவாக, யாரை ஒரு சித்தராக, யாரை ஒரு கடவுளாக வந்து நீங்கள் போதிக்கிறீங்களோ அவங்களோட கொள்கைகளை வந்து பின்பற்றுங்க. அவங்களோட நல்ல விஷயங்களை வந்து படிங்க. அந்த நல்ல விஷயங்களை பிற சமூகங்கள்கிட்ட வந்து பயன்படுத்துங்க. சுயசாதி பற்றோடையும் பிற சாதி நட்போடையும் வந்து பழகுங்க. ஒரு சில கருத்து முரண்பாடு இருந்தால் கருத்தில் ரீதியாக பேசுங்க, வன்மத்தோட யாரும் பேசாதீங்க, சரிங்களா? இப்படி பொதுத்தலங்களை பேசுகிறனால எல்லா சமூகத்துக்குள்ளேயும் ஒரு சில சிக்கல்லாம் வந்து உருவாகும். அதனால் வந்து இனி வரக்கூடிய காலங்களில், அதாவது இன்றைக்கி வந்து ராஜாமாணிக்கமாக இருக்கட்டும் இல்லை மாயாண்டியாக இருக்கட்டும், ஒன்றுக்கு ஒன்று அப்படின்றது முடிஞ்சு வச்சு இதை கடந்து போகாமல் எடுத்து மேற்கொண்டும் மாயாண்டியுடைய தம்பி ரிவெஞ்சுன்னு எடுக்க வேணாம். அதே போல் இவங்க குடும்பத்திலே அடுத்து மறுபடியும் தொடர வேணாம், சரிங்களா? இதை தேவையில்லாத சிக்கலை உருவாக்குறதுக்கு யாராவது முயற்சித்தால் தயவு செஞ்சு அவங்களை போன்ற நபர்கள் வந்து ஆதரிக்காதீங்க. இன்றைக்கி வந்து மாயாண்டி குடும்பத்தார் வந்து அதை அழுகும்போது உண்மையிலே வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி தானே வந்து ராஜமாணிக்கத்தோட அவங்க பிள்ளை இறக்கும்போது அவங்க குடும்பம் அழுதுருப்பாங்க. அதனால் வந்து பழிக்கு பழி வந்து தீர்வாகாது. அதனால் வந்து இந்த குற்றச்செயல் அப்படின்றது வந்து எல்லா சமூகத்திலுமே தடுத்து நிறுத்தப்படணும். இந்த மண்ணில் மல்லர்களாக இருக்கட்டும் மறவர்களாக இருக்கட்டும், இந்த இரு சமூகத்தை சார்ந்த சகோதரர்களோட எந்த ஒருவரோட இரத்த குருதியும் இந்த மண்ணில் வந்து ஓடக்கூடாது. சகோதரத்துவமாக, நண்பர்களாக, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக அந்தந்த சமூகம் முன்னேறதுக்கான விஷயத்தை முன்னெடுக்கணுமே தவிர்த்து வந்து அந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்க சொல்ல தலைமைகள் பின்னாடி இந்த இளைஞர்கள் வழிநடத்தி போகணுமே தவிர்த்து வந்து உங்களோட உணர்வுகளை தூண்டக்கூடிய அது யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு போய் உங்களோட வாழ்க்கையை சீரழிச்சிக்காதீங்க அப்படின்றத இந்த ரெண்டு சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கும் உங்களோட பாதம் தொட்டு ஒரு வேண்டுகோளாக இந்த காணொலியில் வந்து நான் கேட்டுக்கிறேன். அதனால் வந்து நடந்து முடிந்த நிகழ்வுகள் இதுவரைக்கும் கடந்த கசப்புகள் வந்து முடியட்டும். ஏன்னா இனிமேல் இது நடக்காத வண்ணம், சரிங்களா? சில பேர் வந்து இந்த படுகொலையை வந்து ஊக்கி வைக்கக்கூடாது அப்படின்றத நம்மளோட ஒரு கருத்தாகவும் நம்ம வந்து பதிவு செய்கிறோம். அதனால் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் இந்த இரு சமூகங்களும் வந்து சகோதரத்துவமாக நண்பராக பழக வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு தொடர்ந்து எல்லா காணொலியிலுமே வந்து நம்ம ஒரு கருத்தை வந்து வலியுறுத்திக்கிட்டே வரோம். மீண்டும் நெல்லை காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் வந்து வைக்கிறோம். இந்த இரு சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய தலைவர்கள் ரெண்டு பக்கத்துமே இருக்கவங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு பீஸ் கமிட்டிங்க வந்து நடத்துங்க. நடத்தி இனிமேல் இந்த சிக்கல்கள் வராத அளவு வந்து ஒரு பீஸ் கம்பெனியை போட்டு ரெண்டு வகை தரப்புலையும் வந்து கையெழுத்தை வாங்குங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து இது போன்ற குற்றச்செயல்கள் வந்து தடுத்து நிறுத்தப்படும் நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து இயக்கம் வச்சு நடத்துகிறவங்க ஒரு சிலரோட பின்புலமெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, சரிங்களா? இவங்க நல்லவர் போல் இருந்து கொண்டு அப்பாவி இளைஞர்கள் வந்து தூண்டுறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து கண்டிக்கணும். காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணுன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிட்டு மீண்டும் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், இல்லை காவல்துறை கண்காணிப்பாளர்களாக இருக்கட்டும், கூடிய விரைவில் ஒரு பீஸ் கமிட்டியை அமைத்து பொதுத்தலங்களில் சாதியை பற்றியோ இழிவாக பேசிய நபர்கள் மீதோ, பொதுத்தலங்களில் சாதியை பற்றியோ இல்லை சாதி சார்ந்த தலைவர்கள் பற்றியோ இழிவுபடுத்தி யார் பேசினாலும் அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்படும் அப்படின்றத வந்து இயக்கத்தோட தலைவராக இருக்கட்டும், சங்கங்களோட தலைவராகட்டும், எல்லாருக்கிட்டையும் எழுதி வாங்கி இதை இந்த பிசி கமிட்டியை முடிச்சிங்க அப்படின்னா இனிமேல் பொதுத்தலங்களில் இது போன்ற சாதிய மோதல்கள், அதாவது கருத்து சுதந்திரன்ற பேரில் எந்த சமூகத்தையும் யாரும் தாழ்த்தாமல் இருப்பாங்கன்ற ஒரு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் சுய சாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லி மீண்டும் ஒருத்தர் காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.